தமிழ்நாட்டிற்கு பெண்டிங் இருக்கும் ரயில் திட்டங்கள் இந்த பட்ஜெட்டிலாவது நிதி ஒதுக்கப்படுமா? ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டுக்கான railway திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றனவா என்கின்ற எதிர்பார்ப்பு எழும். அந்த வகையில் இந்த ஆண்டும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இதற்கான நிதி இந்த பட்ஜெட்டிலாவது ஒதுக்கப்படுமா என்பது நாளை பதில் தெரிந்துவிடும். தமிழ்நாட்டுக்கு தற்போது 5 புதிய திட்டங்களுக்கு நிதி தேவைப்படுகிறது. மொத்தம் 33,000 கோடி ரூபாய் நிதி தேவைப்படுகிறது. மொத்தமாக ஒரே பட்ஜெட்டில் இவ்வளவு தொகை ஒதுக்க முடியாது என்றாலும் இதில் பாதியை ஒதுக்கினாலும் இந்த பணிகள் வேகம் எடுக்க தொடங்கிவிடும். மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி புதிய பாதை, ஈரோடு பழனி புதிய ரயில் பாதை, சென்னை மாமல்லபுரம் புதுச்சேரி ரயில் பாதை, திண்டிவனம் திருவண்ணாமலை பழனி சாம்ராஜ்நகர் பாதைகள் புதிதாக அமைக்கப்பட வேண்டும். மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி புதிய பாதை சுமார் 143 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி புதிய பாதை திட்டம் தென் மாவட்ட மக்களின் நீண்டகால கனவாகும். மதுரையிலிருந்து தூத்துக்குடி போக வேண்டுமெனில் விருதுநகர் கோயில்பட்டி வழியாக சுற்றியே செல்ல வேண்டும். ஆனால் இந்த புதிய பாதை அமைந்தால் அருப்புக்கோட்டை எட்டயபுரம் வழியாக எளிதாக சென்று விடலாம். பழைய ரூட்டை விட 20 முதல் 30 கிலோமீட்டர் தூரம் குறைவு, பயண நேரம் குறையும். குறிப்பாக மதுரை தூத்துக்குடி தொழில்துறை காரிடார் வளர்ச்சிக்கு இந்த ரூட் அதிகமாக பயன்படும். அடுத்ததாக ஈரோடு பழனி புதிய ரயில் பாதை. இந்த திட்டத்தை பொறுத்தவரை சுமார் 91 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ரயில் பாதை அமைக்கப்பட வேண்டும். இது 70 ஆண்டுகால கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பாதை ஈரோட்டில் தொடங்கி முத்தூர், வெள்ளக்கோயில், தாராபுரம் வழியாக பழனியை அடைகிறது. தற்போதைய நிலையில் ஈரோட்டிலிருந்து பழனி போக வேண்டுமெனில் கரூர் அல்லது கோயம்புத்தூர் வழியாக சுற்றித்தான் போக வேண்டும். எனவே இந்த புதிய பாதை அமைந்தால் பயண தூரம் மற்றும் நேரம் குறையும். சென்னை மாமல்லபுரம் புதுச்சேரி ரயில் பாதை. இந்த திட்டம் என்பது தமிழகத்தின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாகும். சுமார் 179 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த திட்டத்தின் தொடக்கம் பெருங்குடியிலிருந்து ஆரம்பிக்கிறது. பெருங்குடியில் தொடங்கி மகாபலிபுரம், கல்பாக்கம், செய்யூர், மரக்காணம் என இறுதியாக புதுச்சேரியில் ரயில் பாதை நிறைவடைகிறது. மேலும் திண்டிவனம் திருவண்ணாமலை புதிய ரயில் பாதை 70 கிலோமீட்டர் நீளம் கொண்ட திட்டமாகும். இந்த திட்டம் வட தமிழகத்திலிருந்து முக்கிய நகரங்களை இணைப்பது மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தென்னக railway வரைபடத்தில் ஒரு முக்கியமான இணைப்பாக கருதப்படுகிறது. உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை கோயிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். குறிப்பாக சென்னை மற்றும் பாண்டிச்சேரியிலிருந்து வரும் பக்தர்கள் எளிதாக கோயிலை அடைய இந்த புதிய ரயில் பாதை உதவுகிறது. அடுத்ததாக பழனி சாம்ராஜ் நகர் புதிய ரயில் பாதை திட்டம் தமிழகம் மற்றும் கர்நாடகா மாநிலங்களை இணைக்கும் மிக முக்கியமான அதே சமயம் கடினமான railway திட்டங்களில் ஒன்றாகும். இதன் நீளம் 120 கிலோமீட்டர். இந்த பாதை பழனியில் தொடங்கி தாராபுரம், காங்கேயம், ஈரோடு, சத்தியமங்கலம் வழியாக கர்நாடக மாநிலத்தின் சாம்ராஜ் நகரை இணைக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்தாலும் இந்த ரயில் பாதை தாளவாடி மற்றும் சத்தியமங்கலம் காப்புக்காடுகள் வழியாக செல்ல வேண்டும் என்பதால் வனவிலங்குகள், குறிப்பாக யானைகள் பாதிக்கப்படும். எனவே சுற்றுச்சூழல் அமைச்சகம் இதற்கு அனுமதி வழங்க மறுத்து வருகிறது.